சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
பொள்ளாச்சி செக்ஸ் ஸ்கேண்டல் இப்போ தமிழ்நாட்டுல இப்போ ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தையே கொண்டு வந்திருக்கு, இல்ல ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்கு. பெண்கள் வந்து தைரியமா வந்து சாட்சி சொல்லலாம், அவங்களுக்கு எந்த இம்பாக்டும் வராது அப்படிங்கறதுக்கு இந்த பொள்ளாச்சி செக்ஸ் ஸ்கேண்டலோட ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கைன்னே சொல்லலாம். இதுக்கு சிபிஐ தரப்புல இருந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பெண்களை பணத்துக்காகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, அவங்கள துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி மறுபடியும் மறுபடியும் அவங்கள வந்து ஹராஸ் பண்ணியிருக்காங்க இந்த பொள்ளாச்சி செக்ஸ் ஸ்கேண்டல்ல இன்வால்வ் ஆயிருக்கவங்க. 2019ல ஒரு 19 வயசு காலேஜ் படிக்கிற பொண்ணு, அவளுக்கு தெரிஞ்ச ஒரு பையன் சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, தனியா பேசணும்னு சொல்லி. அப்புறம் அவளை காருக்குள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க இன்னொரு பையனும் பின்னாடி இன்னும் 2 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை கார்லயே கஷ்டப்படுத்தி ரேப் பண்ணியிருக்காங்க. அத வீடியோ எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணோட நகைய தான்னு சொல்லி அவகிட்ட இருந்து வழிப்பறி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த வீடியோவை எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி பணம் கொடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தி இருக்காங்க, த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு முதல்ல ரொம்ப பயந்துட்டா. அந்த பொண்ணு முதல்ல பயந்தாலும் அப்புறம் வேற வழி இல்லாம வீட்டுல இருக்கவங்க கிட்ட தன்னை பிளாக்மெயில் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த வெளியே சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் தான் இந்த கும்பலை பத்தி வெளியே தெரிஞ்சிருக்கு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணியிருக்காங்க. அதுல வேற 3 பெண்களோட வீடியோக்களும் இருந்துச்சு. இதுதான் இந்த வழக்குல ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்டா லாட்ஜ் பண்ணப்பட்டது. இதுக்கு பின்னாடிதான் தெரிய வந்துச்சு இது ஒரு பெரிய கும்பல், இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, ஃபேஸ்புக்ல நிறைய ஃபேக் ஐடிஸ் இருக்கு. அப்புறம் பெண்களோட நட்பையும் சரி, அவங்களோட போட்டோஸையும் சரி, வீடியோஸையும் சரி தப்பா ஷேர் பண்றாங்க. தனியா இருக்க பெண்களை வந்து ஐசோலேட் பண்றாங்க. இது சம்பந்தமா தமிழ்நாட்டுல பெரிய போராட்டம் நடந்துச்சு. அரசியல் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து இதுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுல நக்கீரன் போன்ற பெரிய ஊடகங்களும் துணை நின்னுச்சுன்னு தான் சொல்லணும். இதுல இந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி, அதாவது நான் என்னோட பார்வையில சர்வைவர்ஸ் அப்படின்னே சொல்லுவேன், இந்த வீராங்கனைகள்லாம் சேர்ந்து சாட்சி கொடுக்க முன் வந்ததுனாலதான் இந்த மாதிரி வேட்டை நாய்கள் எல்லாம் இப்ப நம்மளால அடையாளம் கண்டுபிடிச்சு இப்போ சமூகத்துக்கு முன்னாடி தண்டனை கொடுக்க முடிஞ்சது. சோ இங்க நமக்காக முன்வந்த சகோதரிகள் எல்லாருக்குமே பெரிய நன்றி. இந்த விசாரணையில பெரிய பங்கு வகிச்ச சிபிஐக்கும் சரி, தமிழ்நாடு போலீஸ்க்கும் சரி, அந்த கோயம்புத்தூர் ஜஸ்டிஸ் நந்தினி தேவி அவர்களுக்கும் சரி பெரிய பெரிய நன்றி. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இதுல ஒரு சர்வைவர் அவங்களோட பேரை சொல்லி அவங்களோட பிரைவசிய ஃபுல் அண்ட் ஃபுல் பாதிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. சோ நீதிமன்றம் வந்து இதுல தலையிட்டு அந்த பெண்ணுக்கு 25 லட்சம் வந்து நஷ்ட ஈடும் வழங்கினாங்க. 13 மே 2025 அன்னைக்கு கோயம்புத்தூர் மகளிர் நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட எல்லாரையுமே வந்து ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்குமே 85 லட்சம் இழப்பீடும் கொடுத்திருக்காங்க. இது எங்கேயோ காத்து வாக்குல வந்த செய்தி இல்ல. இது நமக்கு நடுவுல நம்ம தமிழ்நாட்டுல நடந்த ஒரு கொடூரமான செயல். இந்த கொடூரமான செயலுக்கு நீதி தாமதமா வந்தாலும் சரியா வந்திருக்குங்கிறதுல சந்தோஷம்தான். மேல்முறையீட்லையும் இவங்க மேல சாட்டப்பட்ட தண்டனை குறையாம இன்னும் அதிகப்படியா போகணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோளும். இந்த வழக்கை சிறந்த முறையில விசாரிச்ச CBI public prosecutor mister Surendra மோகன் அவர்களுக்கும், இந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கிய நந்தினி தேவி அவர்களுக்கும் எங்களோட மிகப்பெரிய நன்றி. இது எங்க நன்றி மட்டும் இல்ல, பெண் சமூகம் எல்லாரோட சார்பான நன்றி இது.
லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல பாதிக்கப்பட்டவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல கூட நீங்க ப்ரொடெக்ஷன் கேட்கலாம். அதே மாதிரி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல, ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க ரெமெடி கேட்க முடியும். உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் சீக் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கலையா, நீங்க மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்லயும் நீங்க கேஸ் ஃபைல் பண்ண முடியும். உங்களை வந்து மென்டலி இல்ல பிசிக்கலி அபியூஸ் பண்றாங்க, இல்ல ரொம்ப நாளா ஒரே வீட்ல இருந்த நீங்க இப்போ நீங்க வீடு காலி பண்ணிட்டு போ, இல்ல இது என்னோட வீடுன்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க.